Tube Tamil வணக்கம். ஈரான் மீது ஐக்கிய நாடுகள் சபை இன்று தடைகளை அறிவித்திருக்கின்றது. இன்று அமெரிக்க நேரம் இரவு எட்டு மணிக்கு இந்த தடைகள் அமுலுக்கு வருவதாகவும் அறிவித்திருக்கின்றது. சீனா, ரஷ்யா இரு நாடுகளும் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையில் இதை எதிர்த்தாலும் கூட இப்பொழுது அது பல நாடுகளில் அமுலுக்கு வருகின்றது. உதாரணமாக ஜெர்மனி, பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய நாடுகள் இந்த பிரேரணையை கொண்டு வந்திருக்கின்றன. இதனால் இந்த நாடுகளில் இவை அமுலுக்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் ஈரானினுடைய வங்கிகள் தொழிற்பட முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்றது. ஈரான் வெளிநாடுகளில் வைத்திருக்கும் செல்வம் யாவும் உறைய வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக, ஈரானினுடைய வங்கிகள் செயற்பட முடியாத நிலை வரும். சர்வதேச அரங்கில் ஈரானுடைய ஆயில் ஏற்றுமதி, எரிபொருள் ஏற்றுமதி பெரும் பிரச்சனையை சந்திக்கும். ஈரான் இனிமேல் ஆயுதங்களை விற்கவோ வாங்கவோ முடியாதவாறு சர்வதேச தடை வருகின்றது. இதற்கு காரணம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தத்தை ஈரான் மீறிய காரணத்தினால் இவை கொண்டு வரப்படுகின்றது. இவற்றையெல்லாம் மீறி வடகொரியா போல அணுகுண்டை உருவாக்குவதற்கு ஈரான் முயற்சி எடுக்கின்றது. ஈரான் இதை நிராகரித்தது, தான் இதை செய்யவில்லை என்று கூறினாலும் சீனாவுடன் வர்த்தகத்தை ஆரம்பிப்பதற்கு ஈரான் முஸ்தீப்புகளில் இறங்கியிருக்கின்றது. இந்த தடவை விதிக்கப்படும் தடையானது ஆறு மாத கால எல்லையை கொண்டது. அதற்கு பின்னரும் ஈரான் திருத்தங்களை செய்யாவிட்டால் தடையானது ஒவ்வொரு ஆறு மாதங்களும் நீட்டிப்பு செய்யப்படும். அதேவேளை ரஷ்யாவினுடைய பிரச்சனை, எல்லைகளை தாண்டும் ரஷ்ய விமானங்களை ஐரோப்பா சுட்டு வீழ்த்துமாக இருந்தால் பாரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அது நிலைமையை மேலும் இன்னொரு மடங்கு பதட்டமாக மாற்றும் என்று ரஷ்யாவினுடைய அதிபரின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய விமானங்கள் நேட்டோ நாடுகளுடைய எல்லைக்குள் நுழைந்தால் சுட்டு வீழ்த்துவதற்கு முற்றுமுழுதாக தயார் என்ற நிலையில் இந்த அறிவிப்பை அவர் விடுத்திருக்கின்றார். ஆனால் சுடப்பட வேண்டியது அவசியமா என்பதை நன்கு அவதானித்து செய்யுங்கள் என்று நேட்டோ செயலர் கூறியிருக்கின்றார். ஆனால் அவசியமானால் சுடுங்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் இதற்கு ஆதரவு வழங்கி இருக்கின்றார். ஒரு நாட்டின் எல்லைக்குள் இன்னொரு நாட்டினுடைய போர் விமானம் ஊடுருவுகின்ற பொழுது அதனுடைய நோக்கம் தெரியாமல் இருப்பதனாலும் இத்தகைய தவறான செயல்களை செய்பவர்களை மன்னித்து விடுவதும் சரியல்ல, சுட்டு தள்ளுங்கள் என்பது அவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை எஸ்ட்லாந்து நாட்டிற்குள் ரஷ்யாவினுடைய மிக் முப்பத்தி ஒன்று போர் விமானம் ஊடுருவியது தெரிந்தது. இதைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ரஷ்யா இதை மறுத்திருக்கின்றது. மேலும் ஐரோப்பிய நாடுகள் நேற்று நடத்திய கூட்டத்தின் பின்னதாக ஆளில்லா விமானங்களை தடை செய்கின்ற தடை சுவரை எழுப்ப முடிவாகி இருக்கின்றது. பிலிப்பைன்ஸில் மோசமான சூறாவளி வீசிக்கொண்டிருப்பதனால் இப்பொழுது நான்கு லட்சம் பேர் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு வருடத்திற்கு இருபது தடவைகள் இதுபோல மோசமான சூறாவளிகள் வீசுவது குறிப்பிடத்தக்கது. செகண்டுக்கு முப்பது மீட்டர் வேகத்தில் வீசும் இந்த புயலானது மரங்களையும் கட்டிடங்களையும் இடித்து வீழ்த்தி கொண்டிருக்கின்றது. மூன்று பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். புயல்களினால் பாதிக்கப்படும் பிலிப்பைன்ஸ் நாடு நூற்றி பதினைந்து மில்லியன் மக்களை கொண்ட நாடாகும். ஏழைகளை கொண்ட இந்த நாடு சூறாவளியுடன் போராடி கொண்டிருக்கின்றது. வறுமை ஒரு சூறாவளி, இயற்கை இன்னொரு சூறாவளி, அங்கிருக்கும் ஒடுக்குமுறை மற்ற சூறாவளி, இவைகள் அனைத்தும் இணைந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை வேட்டையாடி கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலஞ்சாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.